வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. TTV Dinakaran தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். அவர் இணைந்து விட்டதாக அதிகாரப்பூர்வ செய்திகள் வந்துருச்சு. ஏன்னா அவர் பாஜக கூட்டணிக்கு தான் போவாருங்கிற செய்திகள் ஒரு வாரமாக வந்துகிட்டு இருந்தது. விஜய் கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக அரசியல் புரசலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஏற்றுக்குவீங்களா? எடப்பாடியே எதிர்ப்பது மட்டுமே நோக்கமாக கண்டு தொடங்கப்பட்ட கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், TTV தினகரன் கட்சி. இப்போ எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் TTV வந்து ட்விஸ்ட் வைக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர்னு TTV தினகரன் வாயிலிருந்து வார்த்தை வரவே இல்லை. நீங்கள் பல முறை அந்த வீடியோவை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்பீங்களான்னு இந்த செய்தியாளர் கேட்டதுக்கு கேட்கல. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்போ கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிறாரா? அப்போ அமைச்சரவையில் பங்கா? ஏன்னா ஏற்கனவே TTV தினகரன் அமைச்சரவையில் பங்குங்கிற மாதிரிலாம் பேசினார். அப்ப TTV தினகரனை உள்ள வந்தது யாருக்கு ஆப்பு? திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த டிடிவியோட சேர்ந்து அதிமுக கூட்டணி பலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்ல எடப்பாடிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு TTV உள்ள வந்திருக்காரு, பாஜக சூப்பரா கேம் விளையாடுதுன்னு எடுத்துக்கலாமா? இது முழுக்க நீங்க அரசியல் சார்பு கொள்கை சார்பெல்லாம் விட்டுட்டு இந்த கேமை மட்டும், நான் சொல்லக்கூடிய கேமை மட்டும் நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த கேமை வந்து நல்லா ரசிச்சு பாருங்க. ஏன்னு கேளுங்க. இப்போ TTV உள்ள வராரா? ஆ TTV உள்ள வர்றது மூலமாக என்ன அதிமுகவுக்கு லாபம்னு நம்ம முதல்ல பார்ப்போம். TTV உள்ள வர்றதன் மூலமாக என்ன லாபம்? சிதம்பரம், நாகப்பட்டினம், கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மறவர்கள் வாக்குகள், பிரமலைக்கள்ளர்கள் வாக்குகள், அகமுடையர் வாக்குகள், அதாவது முக்குலத்தோர் சமுதாயம் வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. அந்த முக்குலத்தோர்னா எந்த முக்குலத்தோர்? ஆல்ரெடி அதிமுகவுக்கு வாக்களித்து கொண்டிருந்தவர்கள். ஜெயலலிதா காலத்திலிருந்து ஜெயலலிதா சசிகலா அந்த இமேஜில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து கொண்டிருந்த முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்கும். அப்ப இது புதிய வாக்குகளா பழைய வாக்குகளா? ஏற்கனவே அதிமுகவிடம் இருந்த வாக்குகளைத்தான் தினகரன் பிரித்திருக்கிறார். இப்போது அதே வாக்குகளோடு அங்கே போயிருக்கிறார். சரி, இப்போ நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் வைக்கிறேன். அப்ப கடந்த மக்களவை தேர்தலில் இவர் தனியாக நிற்கிறாரு. அது எடப்பாடிக்கு நட்டமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். எப்படி நட்டம்? மதுரையில் ரெட்டலை சின்னம் மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. ராமநாதபுரத்தில் இரட்டை இலை சின்னம் மூணாவது இடத்துக்கு போயிருச்சு.
தேனி மாவட்டத்தில் அதிமுக மூணாவது இடம். ஸோ எங்கெல்லாம் அதிமுக செல்வாக்காக தென்பகுதியில் இருந்ததோ அங்கெல்லாம் ரெட்டலை மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. அந்த ரெண்டாவது இடத்துல TTV தினகரன் கட்சியும் ஓபிஎஸ் கட்சியும் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி பார்த்தா திமுகவுக்கு இந்த முறை நட்டம் தானே. ஏன்னா கடந்த முறை அவங்க பிரிஞ்சிருந்தாங்க, அதனால் இப்போ அவங்களுக்கு வந்து தி திமுக ஜெயிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இருபத்தி மூணுலேருந்து முப்பது சட்டமன்ற தொகுதிகள்கிட்ட TTV ஓட்டும் எடப்பாடி ஓட்டும் சேரும்போது, இப்போ ஓபிஎஸ்ஸை விட்டுருங்க, ஓபிஎஸ்ஸை கழிச்சுட்டே பேசுவோம், ஓபிஎஸ் எங்கே சேர போகிறாருன்னு தெரியல, திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. தனி கட்சியும் அவர் ஆரம்பிக்க போகிற மாதிரி தெரியல, அவர் திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் என்ன முடிவுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ்ஸை நீங்கள் சேர்த்துக்கவே வேணாம், ஓபிஎஸோட பலத்தை தனியாகவே வச்சுக்குவோம். ஓபிஎஸ் உடைய பலம்ங்கிறது ராமநாதபுரத்தில் உள்ள சில திமுகவில் உள்ள மறவர் உட்பட பலரும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிச்சாங்க பலாப்பழ சின்னத்தில். என்ன காரணம்னா அது அதிமுக மீதான பாசம் இல்லை, ஓபிஎஸ் அப்படிங்கிற அந்த ஒரு சமூக பாசம். கவுண்டர் கட்சியால் தேவர் சமுதாயத்தினர் இழிவுபடுத்தப்படுகிறார்கள், வாட்டர் பாட்டில கொண்டு அடிக்கிறாங்க. எடப்பாடி செயற்குழுவில் நம்ம இங்கே வந்து ஒரு முக்குலத்தோர் முகமாக சொல்லப்பட்ட ஓபிஎஸ்க்கு நேர்ந்த அவமானங்கனால மறவர்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் இதாக பார்த்தாங்க, பின்னடைவாக பார்த்தாங்க. அதனால் எப்பா மக்களவைத் தேர்தல் தானே, இந்த பக்கம் நவாஸ் கனி, அதனால் இந்த பக்கம் ஓபிஎஸ் போடுங்கன்னு கொஞ்சம் திமுகவில் உள்ளவர்களும் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஓட்டு இந்த தி சட்டமன்ற தேர்தலில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, ஓகே, ஓபிஎஸ்ஸே விட்டுருவோம், ஓபிஎஸ் ஃபேக்டரை விட்டுருவோம், TTV மட்டும் எடுத்துக்குவோம். அப்போ டிடிவியினுடைய வாக்குகள், தேனி மாவட்டத்தில் அவர் வாங்கிய வாக்குகள், பாரதிய ஜனதா TTV சேரும்போதே அவர் அதிமுகவை பின்னுக்கு தள்ளினாரே, இப்போ எடப்பாடிங்கிற அதிமுகவும் சேரும்போது மிகப்பெரிய வெற்றியாகி திமுக காலியாயிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட குறைவாக கிடைக்குமா? அப்போ அதிமுக கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட அதிகம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, TTV கடந்த முறை பெற்ற வாக்குகள், ஓபிசி கடந்த முறை ஓபிஎஸ் கடந்த முறை பெற்ற வாக்குகள் எல்லாமே வெறும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அல்ல, அது முழுக்க முழுக்க இபிஎஸ் எதிர்ப்பு வாக்குகள். ஏற்கனவே அதிமுகவிடமிருந்து பிரிந்து வந்த வாக்குகளும் இபிஎஸ் எதிர்ப்பு வாக்குகளும் ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் இழிவுபடுத்தப்படுகிறது, தனிமைப்படுத்தப்படுகிறதுங்கிற அந்த ஒரு மனநிலையும் சேர்ந்து தான் கிடைச்சிச்சு. இப்ப TTV எடப்பாடி பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு எனக்கு வாக்களியுங்கள், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னார்னா, அதை டிடிவியோட இத்தனை காலம் இருந்து எடப்பாடி துரோகிங்கிற மனநிலையில் வளர்ந்த தொண்டர் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நூற்றுக்கு நூறு விழுக்காடு சந்தேகம்தான். அப்போ TTV, நான் இப்பயும் சொல்கிறேன், TTV இப்பயும் பிஜேபியோட தான் கூட்டணி வைத்திருக்கிறாரு ஒழிய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலை. அந்த முகமே சொல்லுது அது. அப்போ தினகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுடைய ஒரே இலக்கை எடப்பாடியை அகற்றணும், இந்த கட்சியை எடப்பாடிட்டிருந்து அகற்றணும். அந்த இடத்துக்கு ஓபிஎஸ் வரலாம், சசிகலா வரலாம், TTV வரலாம், ஏன் வேலுமணி அந்த மாதிரி கூட வேற மாதிரி செங்கோட்டையனை கூட அவங்க ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி இருக்கக்கூடாது.
நம்மளை காலி பண்ணிட்டாரு, சின்னம்மாவா உருவாக்குனவர் காலி பண்ணிட்டாருங்கிற அந்த உணர்வில் இருந்தாங்க. ஸோ அந்த வெறியெல்லாம் சேர்த்து தான் டிடிவிக்கு விழுந்தது. இப்போ டிடிவிக்கு வாக்களித்து கொண்டிருந்தவர்களும் எடப்பாடி பழனிசாமி முகத்தை காமிச்சு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் வாக்களியின் டிடிவியோ டிடிவி ஆதரவாளர்களோ கேட்டால் கண்டிப்பாக அந்த வாக்கு கிடைக்காது. இதை நான் சொல்லலை. இன்னைக்கு டிடிவி வந்து நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்லும்போது எடப்பாடி டெபாசிட் காலி, எடப்பாடி டெபாசிட் காலின்னு ஒரு ஆள் கத்திட்டே இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, டிடிவி கட்சியை சேர்ந்தவர். டிடிவி தினகரன் கிட்ட இருந்து ரெண்டாவது ரோல நின்று கத்துறாரு. அவர் திமுக காரர் கிடையாது, திமுக கட்சிக்காரர் வந்து உள்ள கத்தலை. டிடிவி அவரை கண்டிக்க கூட இல்லை. ஏன்னா எடப்பாடி டெபாசிட் போகணுங்கிறது அந்த தொண்டனுடைய மனநிலை கிடையாது, டிடிவி தினகரனுடைய மனநிலை. டிடிவி தினகரனுடைய மனநிலையை தான் அந்த தொண்டன் வந்து அவ்வளவு ஏ டிடிவி எடப்பாடி டெபாசிட் போகணுங்கிற அந்த ஆவேசத்தோட கத்துக்கிறார். அப்ப இந்த மைண்ட் செட் இருக்கும்போது நீங்க மக்களவையில் வாங்கின அதே வாக்குகளை எடப்பாடியோட முகத்தை காமிச்சு எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு காமிச்சு டிடிவி வாங்குவாரா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அது சந்தேகமே. நீங்க கட்சி கொள்கைக்கு தாண்டி என்னுடைய க அர்த்தமெட்டிக் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. போன முறை குக்கர் சின்னத்துக்கு வாக்களித்தவர்கள் திமுக எதிர்ப்புல மட்டும் போட்டாங்களா, எடப்பாடி எதிர்ப்புல போட்டாங்கன்னா எடப்பாடி எதிர்ப்புல தான் போட்டாங்க. அவங்க டிஎம்கே ஒழியணும்னு நினைச்சிருந்தா ரெட்டலையில தான் போட்டிருப்பாங்க. டிஎம்கே ஒழியணும் தோக்கணுங்கிற நோக்கமே கிடையாது. டிஎம்கே எதிரி, அவன் வர்றான் வராட்டி போறான். எடப்பாடி அழியணும், துரோகி அழியணும், இதே ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க இருந்தாங்க. அதனால தான் குக்கர்லையும் பலாப்பழத்துலையும் அவங்க குத்துனது. இப்போ அப்படி குத்துனவன் குக்கருக்கும் பலாப்பழத்துக்கும் இன்னைக்கு இரட்டலைக்கு குத்துவாரா? எடப்பாடி தலைமை நீங்கினாதான் இரட்டலையை வந்து அவங்க பார்க்குறாங்க. அது வரையும் டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி இரட்டை இலை எம்ஜிஆரிடம் இல்லை, இரட்டை இலை சின்னம் நம்பியாரிடம் இருக்கிறது. நம்பியாரிடம் இருக்கும் இரட்டை இலை சின்னத்தை ஆதரிக்காதீர்கள், அதை மீட்டு எம்ஜிஆரிடம் என்னை போன்ற எம்ஜிஆரின் வாரிசு வந்தவுடன் வாக்களியுங்கள் என்று டிடிவி தினகரன் சொன்னார். ஆனா இன்னைக்கு இவரே நம்பியார் பக்கத்துல போய் நிற்கிறாரு. நம்பியார் பக்கத்துல போய் நின்று இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிங்க, நம்பியார் முதலமைச்சராக வாக்களிங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ரசிகர்களும் அதிமுக தொண்டர்களும் ஏற்க மாட்டார்கள். ஸோ இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. இது ஒரு காம் கான்செப்ட். அது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறதுக்கு டிடிவியே சான்று. சரிங்க, அப்புறம் எதுக்குங்க கூட்டணி சேரணும்? இந்த கான்செப்ட் தெரியாதா? எடப்பாடிக்கு தெரியாதா? டிடிவிக்கு தெரியாதா? பிஜேபிக்கு தெரியாதா? அமித்ஷாக்கு தெரியாதானா? நன்றாகவே தெரியும். அவர்களுடைய கேமே அதுதான். எடப்பாடி தோக்கணுங்கிறது ஸ்டாலினுடைய நோக்கம் கிடையாது, அமித்ஷாவுடைய அஜெண்டா. ஸ்டாலினை பொறுத்தவரையும் அதிமுக எதிர்கட்சியா இருக்கணும், திமுக ஆளுங்கட்சியா இருக்கணும் தான் நினைப்பாங்களே ஒழிய அதிமுக ஒழியணும் உருக்குலையணும்னு ஸ்டாலின் நினைக்க மாட்டாரு, கலைஞரோடு நினைச்சவர் கிடையாது. ஆனா அமித்ஷாவை பொறுத்தவரையும் அதிமுக அழியணும், உருக்குலையணும், ஒன்றும் இல்லாமல் போகணும், இன்னும் ரெண்டு மூணு உடஞ்சி சில்லு சில்லா போகணும். அப்படி இருக்கிற அமித்ஷாவுடைய பிளான் என்னன்னா, அதிமுகவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனை வச்சு தாமரை சின்னத்திலையோ அல்லது வேற சுயேட்சை சின்னத்திலையோ நின்று இரட்டை இலையை விட இது பலமானது, இது எண்ணிக்கையில் கூட இருக்கு, இதுக்கு ஓட் பர்சன்டேஜ் அதிகம், இல்லைன்னா ஒரு ஒரு குக்கர் சின்னத்தின் அளவு தான் ரெட்டலை சின்னத்தினுடைய ஓட் பர்சன்டேஜ்னு அதை குறைத்து காண்பிப்பதற்கான வேலை.
நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, டிடிவி தினகரனுக்கு தாமரை சின்னத்தில் கூட அவங்க நிறுத்த வலியுறுத்துவாங்க. கண்டிப்பாக பேரம் நடக்கும், பேச்சுவார்த்தை நடக்கும். டிடிவி தினகரனுக்கு தாமரை சின்னம், ஏசி சண்முகத்துக்கு தாமரை சின்னம், அன்புமணி ராமதாஸுக்கு தாமரை சின்னம். பிரேமலதா ஏற்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க முரசு சின்னம் தான் வேணும்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பிரேமலதாவும் போய் அவங்களுக்கு வேறு சில லாபிஸ் டீல், ராஜ்யசபா இந்த மாதிரி வேறு ஏதோ வந்து அவங்களையும் கூட தாமரை சின்னத்தில் நிற்க வைக்கணும்னு தான் பாஜக முயற்சிக்கும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இரட்டையில நிற்பது எடப்பாடி, மற்ற எல்லாருமே பாஜக. ஜான் பாண்டியன் இரட்டையில பாஜக தாமரை சின்னம், புதிய தமிழகம் தாமரை சின்னம், பூவை ஜெகன்மூர்த்தி தாமரை சின்னம், அன்புமணி தாமரை சின்னம், எல்லாரையும் தாமரை சின்னத்தில் அவங்க நிற்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுவாங்க. நான் சொல்றது நடக்கும். அதில் எந்த அளவுக்கு இந்த மாநில கட்சியை கொஞ்சம் சுதாரிப்பா இல்லைங்க, நாங்கள் வேற சின்னத்தில் நிற்கிறோம்ல, எங்கள் சின்னத்தில் நிற்கிறோம்னு ஏதாவது கேட்டு வாங்குறாங்களாங்கிறது அவங்களுடைய சாமர்த்தியம். எதிர்காலத்தில் இந்த கட்சி பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு. இவங்களுடைய பிளானே இரட்டலை அப்புறம் தாமரை, அவ்வளோதான். எத்தனை கட்சி வேணால் நின்னுக்கோ, ஒரே சின்ன தாமரை அப்படின்னு கொண்டு வந்து தாமரைக்கான ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கு, தாமரை அதிக இடத்தில் நிறுத்தணும். புரியுதுங்களா? இப்போ அதிமுக பாஜகவில் பாஜகவும் தாமரை, கூட்டணி கட்சிகளும் தாமரைங்கிற மாதிரி அவங்க நிலையில் கொண்டு வந்து எல்லாமே தாமரை சின்னம் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறைய சீட்டை அவங்கள நிற்க கூட வச்சு ஓ அதிக இடத்தில் நிற்கும் போது ஓட் பர்சன்டேஜ் அதிகமாகும். இரட்டை இலைக்கும் தாமரைக்கும் வாக்கு விழுக்காடு பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு கொண்டு வந்து இரட்டை இலையை டம்மி ஆக்கணும். எம்ஜிஆர் கண்ட இரட்டை இலை, மாயத்தேவர் அறிமுகப்படுத்திய இரட்டை இலை, புரட்சி தலைவியின் சின்னம் இரட்டை இலைங்கிறதெல்லாம் உடஞ்சு என்ன பெரிய இரட்டை இலை, தாமரை சின்னத்தை விட ஓட் பர்சன்டேஜ் அப்படி ஒன்றும் அதிகம் இல்லை அப்படின்னு கொண்டு வர வைக்கணும். இரட்டை இலை சின்னத்தைங்கிற பாரம்பரிய சின்னத்தை கிளி கிழிக்கணும். அதிமுகங்கிற பெரிய கட்சியை விட நாங்கள் தான் பெரிய கட்சின்னு கொண்டு வந்து அதிமுகவை காலி செய்யணும், எடப்பாடியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். இதற்கான லாபம் பாஜக தான். அப்போ டிடிவி இந்த கூட்டணியில் சேர்ந்ததில் லாபம் பெறப்போவது யாரு? பாஜக மட்டும்தான். பாஜகவின் லட்சியம் திமுகவை வெல்வது அல்ல. திமுகவை அழிக்கணுங்கிறது அவங்க நோக்கம் தான். ஆனால் இந்த தேர்தலில் அவங்க திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது நோக்கம் இல்லை. அதிமுகவை காணா பணமாக்கணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரணும். வலிமையான கட்சி, தமிழ்நாட்டில் அதிக முறை ஆட்சி செஞ்ச கட்சி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிக அளவில் தொண்டர்கள் இருக்கிற கட்சி அதிமுக. அந்த அதிமுகவை ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் கூட இல்லாத பாஜகவை விட சின்ன கட்சி, இல்லை பாஜகவுக்கு இணையான கட்சி அப்படிங்கிற தோற்றத்தை கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களுடைய லட்சியமே. அதுக்கு அவங்க இவிஎம்லேயும் வேலை பார்ப்பாங்க, கூட்டணி கட்சிகள்கிட்ட தாமரை சின்னம் கொடுத்தும் வேலை பார்ப்பாங்க, அதிக சீட்டு வாங்கி நின்றும் வேலை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. ஸோ டிடிவியை கொண்டு வருவதன் நோக்கம் ஏடிஎம்கேக்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகணுங்கிறது இல்லை, டிடிவியை நிற்க வைத்து தாமரை சின்னத்தில் அதிக ஓட்டுகளை காமிக்க வேண்டியது. கடந்த முறை அப்படிதானே, கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது பர்சன்டேஜ் பாஜக வளர்ந்துருக்கு, பன்னெண்டு பர்சன்டேஜ் பாஜக மட்டுமே ஓட்டு வாங்கியிருக்குன்னு காமிச்சிட்டாங்கல்ல. அது ஏசி சண்முகத்தோட ஓட்டு, அன்புமணி ராமதாஸுடைய ஓட்டு, டிடிவி தினகரனோட ஓட்டு, ஓபிஎஸோட ஓட்டு, இந்த வாக்குகள்லாம் சேர்ந்து தான் அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த கடந்த முறை அவங்க இபிஎஸ் எதிர்ப்பாளர்களாக இருந்தாங்க. அண்ணாமலை வாங்கின வாக்குகள் கூட இபிஎஸ் எதிர்ப்பு ஓட்டும் அதில் இருக்குது, வெறும் பிஜேபி ஆதரவு மட்டும் இல்லை. ஸோ இதையெல்லாம் சேர்த்துட்டு ஏதோ பாஜகங்கிற ஒரு இந்துத்துவ கட்சிக்கு தமிழ்நாட்டில் ரெட்டை இலக்கில் வாக்கு விழுக்காடு வந்துருச்சு, பெரிய அளவில் பாஜக வளர்ந்துருச்சுன்னு ஒரு தோற்றத்தை காமிக்கிறாங்க. இப்போ அதே வேலையை தான் இந்த சட்டமன்றத்தில் செய்ய போகிறாங்க. அவங்களுக்கு தேர்தலுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் விளையாட்டு தான், ஒரு சூது தான், ஒரு கேம் தான். அதனால் இந்த சூதுல திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகுது, ஆனால் எதிர்கட்சியா அதிமுக வலிமையாக வந்துவிடக்கூடாது. எதிர்கட்சி பிஜேபியா அதிமுகவா, எதிர்கட்சி தலைவர் பாஜக தலைவரா அல்லது எடப்பாடியா, இந்த குழப்பம் மக்களுக்கு வரணும். இதே மாதிரி ரெண்டு மூணு தேர்தலை சந்திச்சா அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடணும். அந்த இடத்துல நடிகர் விஜய் கட்சியவோ அல்லது அதி பாஜகவையோ கொண்டு வந்து தமிழ்நாடுனா திமுக வர்சஸ் பாஜக அப்படிங்கிற நிலை கொண்டு வரணுங்கிறது அவங்க பிளான். ஸோ TTV தினகரன் சேர்த்ததுனால திமுக கூட்டணிக்கு இது பலவீனம், அதிமுக கூட்டணிக்கு பலம் நீங்கள் பார்க்காதீங்க. பலம் இருக்கு யாருக்குன்னா அமித்ஷாவுக்கு, பாஜகவுக்கு. அவங்களுடைய தொலைநோக்கு திட்டமான அதிமுக அழியணுங்கிற அந்த திட்டத்துக்கு தான் இது பலன் அளிக்குமே தவிர மற்றபடி இதனுடைய உடனடி வினை, உடனடி ரிசல்ட் யாருக்குன்னா எடப்பாடி டெபாசிட் காலி, எடப்பாடி டெபாசிட் காலின்னு ஒருத்தர் கத்துறாருல, நான் சொல்லலைங்க, டிடிவி கட்சிக்காரரே சொல்றாரு எடப்பாடி டெபாசிட் காலி, எடப்பாடி டெபாசிட் காலிங்கிறார்ல, அதுதான் அமித்ஷாவின் எண்ணமும், அதுதான் டிடிவி தினகரனின் எண்ணமும், அதுதான் அந்த கோஷம் போட்ட அந்த தோழர் டிடிவி தினகரன் தொண்டர் அவருடைய எண்ணமும். கோஷம் போட்ட தொண்டர் எண்ணம், தலைவர் டிடிவி தினகரன் எண்ணம், தேசிய கட்சி அமித்ஷா பாஜகவின் எண்ணமும், அதிமுக அழியணும், எடப்பாடி டெபாசிட் காலியானவங்கிறது தான். அதற்காகத்தான் அவர்கள் எடப்பாடி எடப்பாடியுடன் கூட்டணி வைத்து உங்கள் இரட்டையிலையை விட எங்கள் தாமரைக்கும் எங்கள் கூட்டணி கட்சிக்கும் தான் அதிகம் சீட்டு இருக்குது, அதிகமாக ஓட் பர்சன்டேஜ் இருக்குன்னு கணக்கு காமிச்சு அதிமுகவை பலவீனமான கட்சின்னு காண்பிக்கின்ற திட்டம் தான் இன்னைக்கு டிடிவி தினகரன் உள்ள வரது மூலமாக நடக்குமே ஒழிய இது பெரிய லெவலில் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. கடந்த முறை வாங்கின மாதிரி டிடிவிக்கு இந்த முறை பிஜேபியுடன் இருக்கும்போது கூட ஓட்டு போட்டிருப்பாங்க, எடப்பாடியை தலைமையை ஏற்றுக்கிட்டா ஓட்டு போட மாட்டாங்க. அதனால தான் டிடிவி தினகரன் வாயிலிருந்து எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக நான் இந்த கூட்டணியில் சேர்ந்திருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்படியே அவர் சொன்னாலும் டிடிவிக்கான மாஸ் அங்கே போயிடும். டிடிவி தி மாஸ் அப்படின்னு சமூக வலைதளங்களை போடுறாங்களா, அந்த மாஸ் பியூஸ் ஆயிரும். ஏய் என்னப்பா எடப்பாடியை போய் தலைவருங்கிற, நீ பார்த்து வளர்ந்த நபர் டிடிவி, நீங்கெல்லாம் பார்த்து வளர்த்து விட்ட ஆள் இவங்க, அவங்க முதலமைச்சரானும் நீ உன் வாயால் சொல்ல முடியுமா? உனக்கு துரோகம் செஞ்சவங்களை நீயே முதலமைச்சர்ன்றேன்னா என்ன அர்த்தம்னு டிடிவிக்கான மாஸ் போயிடும். அதனால் அவர் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எடப்பாடியோட கூட்டணி வச்சாலுமே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்லுவார், எடப்பாடியுடன் கூட்டணின்னு சொல்ல மாட்டார், எடப்பாடியோட முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் சொல்ல மாட்டார். அதை அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த அந்த வார்த்தை வரமாட்டேங்குது. அப்படி அவர் சொன்னார்னா டிடிவிக்கு பெரிய மைனஸ் ஆகும். அப்படி அவர் எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாலுமே டி டிடிவியினுடைய அனுதாபிகள் அந்த கான்செப்டில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இதனால் யாருக்கு லாபம்? டிடிவிக்கே ஒரு கூட்டணி கிடைச்சிருச்சுங்கிற வகையில் லாபம். பாஜகவுக்கு எடப்பாடியை மேலும் பலவீனப்படுத்த இன்னொரு வாய்ப்பும் இன்னொரு சந்தர்ப்பமும் கிடைத்திருக்குங்கிறத லாபம். ஸோ இது முழுக்க பாஜகவுக்கு லாபம், டிடிவிக்கு ஓகே அப்படிங்கிற லெவல். எடப்பாடிக்கு மிகப்பெரிய அடியையும் பின்னடைவும் தான் இந்த TTV தினகரன் கூட்டணிக்குள்ளே வந்தது வந்து கொண்டு போகும். நீங்கள் போக போக நம்ம அரசியல் ஆட்டத்தை பார்க்க தான் போகிறோம். இதுதான் தொடர்ந்து நடக்க போகுது. திமுகவிற்கு செல்ல இருந்த முக்குலத்தோர் வாக்குகளை இது பிரித்திருக்கிறதா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் போக போக அது கரெக்டாக எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்ன மாதிரி கேண்டிடேட்டை சவுத்தில் இவங்க போட போகிறாங்க, மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்கங்கிற விஷயங்கள்லேருந்து வரும். ஆனால் டோட்டலாக தென் மாவட்டத்தில் முக்குலத்தோரும் முஸ்லீம்களும் இணைந்து நிற்கக்கூடிய தொகுதிகள் அதிகம் இருக்குது. தேனி மாவட்டம், உத்தமபாளையம், பெரியகுளம், ராமநாதபுரம், இங்கே எல்லாம் முக்குலத்தோர் முஸ்லீம்கள் இணைந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் முஸ்லீம் ஓட்டுகள் முழுக்க இங்கே திமுக கூட்டணிக்கு வந்து விடுங்கிறது உறுதியாக இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். ஸோ இதை எப்படி பார்க்க போகிறார்கள் தென் தமிழகத்தில் உள்ள TTV ஆதரவாளர்கள்? ஆன்டி எடப்பாடியாகவும் ஆன்டி டிஎம்கேவாகவும் இருக்கிறாங்கன்னா ஆன்டி டிஎம்கேவோட ஆன்டி எடப்பாடியாக தான் அவங்க அதிகம் இருப்பாங்க. ஸோ இது எப்படி இந்த கூட்டணி ஜெல்லாகும், எப்படி போகும், எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெறுங்கிறத கடந்த காலங்களை பார்க்கலாம். டெல்டா பகுதியில் எடப்பாடி முகத்தையே காமிக்காமல் சில இடங்களில் பிரச்சாரம் செஞ்சால் டிடிவிக்கு மட்டும் அது அனுகூலமாக அமையும். சிதம்பரம் போன்ற பகுதிகளில் TTV இதையே அந்த எடப்பாடிங்கிற கான்செப்டே விட்டுட்டு இவங்க பேசினா, ஆனால் டிஜிட்டல் உலகத்தில் அப்படி விட்டுட்டு பேச முடியாதுல்ல, இவர் மிஸ் பண்ணிட்டா சொல்லிடுவாங்கல்ல, ஏ எடப்பாடி பேரை சொன்னால் ஓட்டு விழாதுன்னு அவர் பேசுறாருன்னு சொல்லிடுவாங்கல்ல. ஸோ பார்ப்போம் இந்த கூட்டணி என்ன மாதிரி கெமிஸ்ட்ரிங்கிறத போக போக பார்க்கலாம். முதற்கட்டமாக என்னுடைய பார்வை, என்னுடைய தேர்தல் பகுப்பாய்வு இதுதான். உங்களுக்கு புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம், வேதாரண்யம், சிதம்பரம், இங்கிட்டு தூத்துக்குடி வரையும், சவுத்தில் மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி வரையும் இதுதான் இந்த கான்செப்டாக இருக்கிறது. கடந்த காலத்துலையும் அப்படி தான் இருந்தது. இது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும் எப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். பிஜேபியின் கனவு பலிக்குமா பலிக்காதாங்கிறத நம்ம தொடர்ச்சியான அரசியல் பகுப்பாய்வுகளை அடுத்த கட்ட நிகழ்வுகளை நம்ம விரிவாகவே நம்ம பேசலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.